ஏன் வந்து அப்போ வந்து சேகுவாரா அம்பேத்கர் பற்றியெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து சனாதனம், modi அவரை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
சரி, அவருக்கு எழுதி கொடுத்ததை அவர் பேசியிருக்காரு. ஏ, சாமி பேரை சொல்லி எல்லாம் பகை வளர்க்காதீங்கடா முட்டா பயல்களான்னு திட்டியிருக்காரு. மொழிவாரி மாநிலம், மாநிலம், மாநிலத்தினுடைய உரிமைகள், கூட்டாட்சி தத்துவம், இது எதுவும் பிரதிபலிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனுடைய வெறுமனே சனாதனம்னு சொல்லக்கூடாது. pawan kalyan சனாதனம்னா என்னன்னு வெளியே போய் சொல்லட்டும். அது மனிதர்களை என்ன சொல்லுது? எல்லாரும் சமம் என்று சொல்லுதா? thiruvalluvar சொன்னது மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லுதா? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்கெல்லாம் தகுதியானவர்கள் இல்லை. அதைத்தான் வந்து சனாதனம் சொல்லுது. அதைத்தான் pawan kalyan பேசுகிறார். எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகலாம் அப்படின்னு pawan kalyan சொல்லட்டும் பார்க்கலாம். நிறையா கோயிலுக்குள்ள அதுவரை போக முடியாமல் தடுத்து வைக்கப்பட்ட மக்களை உள்ளுக்குள்ளே கூட்டு போனது, சாமிகிட்ட கூட்டு போனது அப்படின்னா யாரு?
பாஜக தலைவர் nayinar nagenthiran வந்து ஒரு சொல்றாரு, தமிழ்நாட்டில் mgr எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இப்போ pawan kalyan வந்து mgr மாதிரி இருக்காரு.
எனவே நயினார் நாகேந்திரனுக்கு நரேந்திர modi வந்து mgr இல்லை, pawan kalyan தான் mgr. நரேந்திர modi கவனிக்கட்டும்.
தோழர் வணக்கம். தோழர்,
வணக்கம்.
பாஜக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கம் வந்து நேற்று திருவான்மியூரில் வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து அந்த கருத்தரங்கத்துக்கு ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan வந்து கலந்துருக்கிறார். இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரையும் கூப்பிட்டு வந்தாங்க.
இல்லை, அதுதான் தெரியல, அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கா, கூட்டணியில் இருக்கிறனால கூட மேபி வந்திருக்கலாம்.
யாரை வேணாலும் அவங்க கூப்பிட்டு வரட்டும். பட் பேசுனது ஒன்றும் அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. அவர் ஒரு சினிமா, அதாவது திரைக்கலைஞர் என்கிற முறையில் அவருக்கு ஒவ்வொரு காலத்துலேயும் அவர் ஒரு வேஷம் போடுவார். கதாசிரியர்கள் என்ன சொல்லுவாங்களோ அதுபடி நடப்பார். வில்லனாக நடிக்கணும்னா வில்லனாக நடிப்பார், கதாநாயகனாக நடிக்கணும்னா கதாநாயகனாக நடிப்பார். அவருக்கு சொந்த கருத்து இருக்காது. அரசியலுக்கு வந்த பிறகு பாஜக என்ன வசனம் சொல்லி கொடுக்குதோ அதை அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அவங்க சொல்கிறது மாதிரி நடிச்சிட்டு இருக்கார். அதனுடைய ஒரு அம்சம்தான் இப்போ அவர் பேசுகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வரும்போது சேகுவாரா, அம்பேத்கர் இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் நடித்தார்.
அம்பேத்கர்
ஸோ இப்போ நரேந்திர modi வச்சு நடிச்சிட்ருக்காரு. அதுக்கு மேலே அதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ஏன் வந்து அப்போ வந்து சேகுவாரா அம்பேத்கர் பற்றியெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து சனாதனம், modi அவரை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சரி, அவருக்கு எழுதி கொடுத்ததை அவர் பேசியிருக்காரு. இப்போ பாரதியை பற்றி, பாரதி எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. பாரதியை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர்.
ஏ சாமி பேரை சொல்லி எல்லாம் பகை வளர்க்காதீங்கடா முட்டா பயல்களான்னு திட்டியிருக்காரு.
ம்.
அதானே அது தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இவர் திருவள்ளுவரை ரொம்ப படிச்சாராக்கும். சனாதனமும் திருவள்ளுவரையும் சேர்த்து சனாதனத்தையும் பிடிக்கும் திருவள்ளுவரையும் பிடிக்கும்னா என்ன அர்த்தம்? கருவாட்டு சாம்பார்னு அர்த்தம். சனாதனம் பிறப்பின் அடிப்படையில் பிரித்து வைக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது திருக்குறள். ரெண்டும் எப்படி ஒன்றாக முடியும்? எனவே அவருக்கு தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் எழுதி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் அதை ஒட்டி கொஞ்சம் வசனம் எழுதி கொடுத்துருப்பாங்க. அதை அவர் இங்கே பேசிகிட்டு இருக்கார்.
இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, ஒரு பிரச்சாரத்தை தான் எடுத்திருக்கிறார் கையில். ஸோ இது தமிழ்நாட்டில் எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
அப்போ நரேந்திர modi ஏற்கனவே பண்ண பிரச்சாரம் எடுபடலைங்கிறதுக்காக இவர் திரைக்கலைஞருங்கிறதுக்காக இவரை கூப்பிட்டு வந்திருக்காங்களா? வெறும் திரைக்கலைஞர்கள் என்பதற்காக பெருசாக யாரும் தமிழ்நாட்டிலேயே எடுபட்டது கிடையாது. ஆக்சுவலாக
ம்.
mgr இருந்தார்னா mgr திமுகவில் ரொம்ப நாள் இருந்தார், திமுக இதெல்லாம் இருந்தார். ஸோ இன்னொரு மாநிலத்திலேருந்து இங்கே வர்றது, இங்கே நிறையா பேர் தெலுங்கர்கள் இருக்காங்கன்னு பேசுகிறது
அவர் அதை மையமாக அதையும் பேசியிருக்காரு.
எவ்வளோ அசிங்கமான ஆள். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த எல்லைகளுக்குள் இருக்கக்கூடிய எல்லாரும் தமிழ்நாட்டுக்காரங்க. இங்கே தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க, எல்லா ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க.
ம். ஸோ எல்லா பேருமே தான் கலந்துருக்கு.
இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க தெலுங்கர்கள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னா, அப்போ தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் தமிழ் பேசுகிறவங்க எல்லாரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக ஓட்டு போடணும்னு சொல்கிறார் அவர். என்ன இது இந்த மாதிரி? எனவே அது வந்து அவர் ஒன்றும் கொஹிரண்டாக பேசணும் மாதிரி ஒரு கோர்வையாக ஒரு ஒரு தான் உருவாக்கிய சொந்த கருத்தின் அடிப்படையில் பேசியதாக நான் நினைக்கல. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எழுதி கொடுத்துருக்காங்க. கலைஞர் ஒரு நாடு ஒரு தேர்தலில் ஒரு காலத்தில் ஆதரிச்சார்.
ஆமாம், அவர் குறிப்பாக அதை தான் சொல்கிறாரு.
அது நெஞ்சு
ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து கலைஞர் ஒரு காலத்தில் ஆதரிச்சார், அது நடந்தும் இருக்குது, சட்டமன்றத்தில் நடந்திருக்கு, நாடாளுமன்றம் நடந்திருக்கு. இப்போ வந்து
நீங்கள் வந்து இதுக்கு வேறு ஒரு முகம் இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் வந்து 1952 முதல் பொது தேர்தல் வருது. அப்போது இந்தியாவில் மாநில கட்சிகள் என்று எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 57 தேர்தலில் கேரளாவில் EMS தலைமையிலான கம்யூனிஸ்டு கட்சி ஆட்சிக்கு வருது. அந்த சமயத்துலேயும் இந்தியா முழுவதும் வேறு எங்கேயும் மாநில கட்சிகள் இல்லை. 1967 தான் ஒரு 9 மாநிலங்களில் காங்கிரஸ் அல்லாத அரசாங்கங்கள் வருது.
அப்போ காங்கிரஸ் அல்லாத அரசாங்கம் வருகிற போது அப்போது அதுக்கு முன்னால் என்ன பிரச்சனை இல்லைன்னா, ஒன்றியத்திலும் ஒரே கட்சி, மாநிலத்திலும் ஒரே கட்சி, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அப்படியே போயிருந்தால் அப்படி தான் போயிருந்திருக்கும். பட் 1957 வந்த EMS தலைமையிலான அரசாங்கத்தை அவங்க டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. எனவே திரும்ப தேர்தல் வைக்க வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கு பின்னால் அதே போல் 67 EMS தலைமையிலான அரசாங்கம், அதுக்கு பின்னால் 69க்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநில கட்சிகள் இந்தியா முழுவதும் வந்திருக்கு. அநேகமாக மாநில கட்சிகள் இல்லாத மாநிலம் என்று எதையாவது சொல்ல முடியுமானா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, நீங்கள் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ், இவர் வந்து pawan kalyan வந்து என்ன அகில இந்திய கட்சியா? அவர் ஒரு கட்சி அவங்க உள்ள வச்சுருக்கார். கர்நாடகாவில் குமாரசாமியோட கட்சி. அப்படியே நீங்கள் இப்படியே போய்கிட்டே இருங்களேன். நீங்கள் காஷ்மீரில் நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், PDP, அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கண பரிஷத், இப்படியா நீங்கள் சொல்லிக்கிட்டே போக முடியும். ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இல்லையா? நீங்கள் வந்து சமாஜ்வாதி கட்சி, ஆல் இந்தியா இது இருந்தால் கூட அது பிரதானமாக இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. இப்படி இந்தியா முழுவதும் ரீஜனல் ஆஸ்பிரேஷன்ஸ் மேலே வருது. அப்போ வரும்போது என்ன பிரச்சனை இருக்குன்னா, மாநிலங்களுடைய நலன் என்பது வேறு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நலன் என்பது வேறு என்பது மாதிரியான பொசிஷன் வருது. அதாவது அரசியலாக, பொருளாதார ரீதியாக, கலாச்சார ரீதியாக, இது எல்லாத்தையும் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோங்கிறதுக்காக ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒன்றா இருங்கன்னு சொல்கிறது கரெக்ட். ஒரே மாதிரி தான் இருக்கணும், ஒரே மாதிரி தான் சாப்பிடணும், ஒரே மாதிரி தான் உடை உடுத்தணும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இது. நீங்கள் மாநிலங்களுக்கு தனியாக தேர்தல் நடத்துகிற போது மாநிலத்தினுடைய பிரத்யேகமான கோரிக்கைகள் முன்னுக்கு வரும். நீங்கள் ஒன்றிய அரசாங்கம் அதுக்கான தேர்தல் அதோடு சேர்ந்து இப்போ இன்றைக்கி நிலைமையில் இந்தியா முழுவதும் தேர்தல் வந்தால் பஹல்காம் அட்டாக் ஒரு பிரச்சனையாக பேசப்படும் இல்லையா? ஆனால் நீங்கள் அது காஷ்மீரில் இருக்கிறது மாதிரி தமிழ்நாட்டில் அவ்வளோ இதாக பிரதிபலிக்காது. அப்போ என்னென்னா அந்த கான்செப்டே முன்னால் இருந்துச்சு, முன்னால் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்களே, அந்த முன்னால் இருக்குல்ல, அந்த முன்னால் மாநில கட்சிகள் இல்லை. ஒரு விஷயம். ரெண்டு, கலைஞர் பேசின காலத்திலையும் மாநில கட்சிகள் பெரிய அளவுக்கு இந்த அளவுக்கு இல்லை. இப்போ ஒரு இடத்துலையோ ரெண்டு இடத்துலையோ வந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாவது அம்சம், ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சொல்லப்பட்ட ஒன்றை இன்னொரு காலகட்டத்தில் கொண்டாந்து பொருத்தக்கூடாது.
அது வந்து அவருக்கு பேசுகிறதுக்கு ஒன்று, நான் அவர் இந்த விஷயத்தை ஏதாவது பேசினாரான்னு பார்த்தேன். One election one nation one election, அதில் அவர் பெருசாக ஒன்றும் பேசுன மாதிரி இல்லை. ரெண்டு விஷயந்தான் அதுக்குள்ளே சொல்லியிருக்காரு. செலவு குறையும், தேர்தலே வைக்கலைன்னா செலவு குறையும்ல, சுத்தமாகவே இருக்காது, வச்சிடலாமா? செலவு குறையும். இது வந்து உட்காந்து தேர்தல் பத்திரத்தின் மூலமாக எக்கச்சக்கமாக வாங்குவீங்க. போன தேர்தலுக்கும் இந்த டெல்லி தேர்தலுக்கும் இடையில் நீங்கள் 40% அதிகமாக செலவழிப்பீங்க. நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் ஏராளமான பணத்தை அள்ளி கொட்டுவீங்க. அதுதான் ஏன் பெரிய செலவு? நீங்கள் வந்து ஆண்டுக்கு 2 லட்சம் கோடி ரூபா பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க. அது அது அதை விடவா இது வந்துட போகுது? இல்லை, நீங்கள் ஏதாவது அதுக்கு ஒரு ரேஷனல் இருக்கணும்ல. அது எதுவும் இல்லாமல் அவங்க சொல்லிட்டு போவாங்க. எஸ், அரசாங்கம் எவ்வளவு செலவாகும்னு சொல்லியிருக்கு. நீங்கள் வேஸ்ட்டாக செலவழிக்கிற ஏராளமான விஷயங்கள் இருக்குது. பட் என்ன அது செலவு இல்லையா என்பதெல்லாம் பிரச்சனை. ஒரே ஒரு அதனுடைய மையமான அம்சம் என்னது, நீங்கள் பஞ்சாயத்து தேர்தல் நடக்கும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரத்யேகமான பிரச்சனைகள் பேசுவாங்க. மாநிலத்தில் தேர்தல் நடக்கும்போது மாநிலத்தினுடைய பிரதான பிரச்சனைகள் பேசப்படும். இதுக்கு பதிலாக எல்லாத்தையும் ஒரு இதுக்குள்ளே அடைக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா? அதாவது மொழிவாரி மாநிலம், மாநிலம், மாநிலத்தினுடைய உரிமைகள், கூட்டாட்சி தத்துவம், இது எதுவும் பிரதிபலிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனுடைய மிக மோசமான சிந்தனையினுடைய விளைவு அது. அது எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க, அதை இதுலேயும் பண்ணுறாங்க.
இல்லை, திமுக வந்து இந்த விஷயத்தில் இரட்டை வேடம் போடுது. இதுக்கு முன்னாடி வந்து இதை ஆதரிக்கும் போது ஜெயிச்சப்பெல்லாம் வந்து இவிஎம் மிஷினை வந்து நல்ல மிஷின் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அது ஊழல் அப்படின்னு திசை திருப்புறாங்க அப்படியான குற்றச்சாட்டும் அவர் வச்சிருக்காரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஊழல் பண்ணுறீங்க. பவன் கல்யாணுக்கு இப்போ என்ன பிரச்சனை? நான் என்ன கேட்குறேன், இப்போ cpim ஒரு கோரிக்கை வச்சது, ஏப்பா ரைட், ஏவிஎம் மிஷின் நீ கரெக்டுன்னு கூட வச்சுக்கோ. இப்போ ஒரு சீக்வன்ஸ் வச்சுருக்க, பேலட் பாக்ஸு, அதுக்கடுத்து விவிபேட், அதுக்கடுத்து கண்ட்ரோல் யூனிட் வச்சுருக்க. இந்த கண்ட்ரோல் யூனிட் இருக்கு இல்லையா, இந்த கண்ட்ரோல் யூனிட்டை ரெண்டாவது ஆகி அதில் இருக்கிறது இதில் பிரதிபலிக்கும், இதில் என்ன இருக்கோ அதுதான் விவிபேட்டில் வரும். அப்போ மேனிப்புலேஷனுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறோம். ஏன் கேட்க மாட்டேன்ற? சரி, இவிஎம் மிஷின் வச்சுருந்தா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சுருந்தா, முதல் கட்ட தேர்தல் இந்தியாவில் நடந்ததை போன தடவை 11 நாள் கழிச்சு தான் ஆக்சுவலாக என்ன ஃபிகர்னு சொன்னாங்க. மற்றெல்லாம் ரெண்டாவது கட்டம், மூணாம் கட்டம், நாலாம் கட்டம்னா 4 நாள் கழிச்சு சொன்னாங்க. 5 கோடி ஓட்டு வித்தியாசம் எப்படி வரும்? போலான ஓட்டை விட அதிகமாக எப்படி வரும்? என்னமோ அது ஃபுல் ப்ரூஃப் மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க.
கிடையாது. அது அப்படி இல்லை. ஆக்சுவலாக இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதில் மேனிப்புலேட் பண்ணுறதுக்காகத்தான் தேர்தல் கமிஷனர்கள் தேர்ந்தெடுக்கிற முறையை மாற்றுறீங்க. என்ன ஏற்கனவே எப்படி இருந்தது? பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் சொல்கிற ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பிரதமரும் அவர் சொல்கிற ஒரு அமைச்சரும் சேர்ந்தால் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? bjp என்ன நினைக்குதோ அது மட்டும் தான் நடக்கும். ஏன் பயப்படுறீங்க? ஒரு தலைமை நீதிபதி இருக்கிறத நீங்கள் மாற்றிட்டு என் கட்சிக்காரன் ஒருத்தன் வரட்டும்னு நீங்கள் சொல்கிறதே நீங்கள் ஏமாத்து பண்ணுறதுக்கும் திருட்டுத்தனம் பண்ணுறதுக்குமான ஒரு அடிப்படையாக இல்லையா? இவளையும் வச்சுக்கிட்டு நாங்கள் அதை தான் வச்சுருக்கோம்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? எனவே அவர் pawan kalyan அவருக்கு எழுதி கொடுத்த வசனத்தை பேசியிருக்கிறார். அதுக்கு மேலே ஒரு நாள்
இல்லை, சனாதனத்தை இங்கே மையமாக வச்சும் பேசியிருக்காரு. இது முருகன் மண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து சனாதனத்தை யார் எதிர்த்தாலும் அவங்க வந்து அழிஞ்சிருவாங்க, ஏழுமலையான் பாதத்தை தொட்டு சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது குறிப்பாக உதயநிதி தான், அவர் கடந்த ஆண்டு அப்படின்னு விமர்சனம் பண்ணி தான் அதை சொல்கிறாரு. udhayanithi stalin ஐ தான் அவர் வந்து சொல்கிறாரு, விமர்சனம் பண்ணுறாரு. அதை பார்க்கும்போது விமர்சனம் மாதிரி கூட தெரியல, அது ஒரு சாபம் மாதிரி, சாபம் விடுற மாதிரியான ஒரு தோற்றம் தான் தெரியுது. அவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்கிறாரு.
அதாவது இப்படி நிறையா பேர் வந்திருக்காங்க கடந்த காலத்தில். ஆனால் தமிழ் மண் அதை நிராகரிச்சிருக்கு. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். ஒவ்வொருத்தட்டையும் இருக்கான் கடவுள், நீ என்னடா கல்லை வச்சுக்கிட்டு பேசுகிற என்று இதை சொன்னவங்கெல்லாம் அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொன்னவங்க நாத்திகர்கள் இல்லை, ஆத்திகர்களை தான் சொல்லியிருக்காங்க. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொன்னது யார்? ஆக்சுவலாக அதுவும் வந்து ஆத்திகர்கள் தான் சொன்னாங்களே தவிர நாத்திகர்கள் யாரும் சொல்லலை. நீங்கள் வந்து இது முருகன் மண், அந்த மண், இந்த முருகன் மண்ணுன்னு இவர் இந்த தடவை 10 தடவை பேசட்டும், தமிழ்நாட்டில் அது கொந்தளிப்பாயிரும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிவனை நீங்கள் ஏற்க மாட்டீங்களா? நீங்கள் ஏபி நாகராஜன் படம் பேர் எனக்கு தெரியல, அப்பனை பாடும் வாயால் சுப்பனை பாட மாட்டேன்னு ஒரு வசனம் உண்டு. சிவபெருமானை பாடுற வாயால் நான் வந்து முருகனை ஒன்றும் பாட மாட்டேன். வைஷ்ணவத்துக்கும் சமயத்துக்கு சைவத்துக்குமான சண்டை நடந்திருக்கு. இப்போ வைஷ்ணவத்திலேயே வடகலை தென்கலைக்கான சண்டை நடந்துகிட்ருக்கு. ஈவன் சைவத்துக்குள்ளேயே முருகன் பெருசா சிவன் பெருசான்னு நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பிரம்மாவை பிடிச்சி இவர் சிறையில் அடித்தாருன்னு அது ஒரு இதாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன், போகிற போக்கில் எதையாவது ஒன்று உங்களுக்கு வாயில் ஒன்று வந்ததுன்னா நீங்கள் பேசிட்டு போயிட்டு இருக்கீங்களா? இந்த மண் மக்களுடைய மண்.
எல்லா மண்ணும் மக்களுடைய மண். அதைத்தான் சொல்கிறேன், பாரதி சொன்னார். இதை நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்கல்ல, இங்கே வேளாங்கண்ணி இருக்குது, நாகூர் இருக்குது, திருச்செந்தூர் இருக்குது, திருத்தணி இருக்குது, திருப்பரங்குன்றமும் இருக்குது, எல்லாமும் இருக்குது. அதனால தான் பாரதி சொன்னார், தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர் என்று. ஒன்று, சனாதனம் என்ன சொல்லுது? சனாதனம் பெண்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறத pawan kalyan சொல்லட்டும். அவ மகளோ தாயோ மனைவியோ இவர்கள் எந்த வயசில் இருந்தாலும் நம்ப முடியாதவர்கள், சபல புத்தி கொண்டவர்கள். அவர்கள் மற்றவங்களுடைய பாதுகாப்பில் தான் இருக்கணும். வெறுமனே சனாதனம்னு சொல்லக்கூடாது pawan kalyan. சனாதனம்னா என்னன்னு வெளியே போய் சொல்லட்டும். அது மனிதர்களை என்ன சொல்லுது? எல்லாரும் சமம் என்று சொல்லுதா? thiruvalluvar சொன்னது மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லுதா? கிடையாதே. அப்போது மனிதர்களுக்கிடையில் யார் சொத்து வச்சுருக்கணும், யார் சொத்து வச்சுருக்கக்கூடாது, யார் படிக்கணும், யார் படிக்கக்கூடாது. இப்போ சொல்லியிருக்காங்கல்ல சில யூனிவர்சிட்டிஸில் எஸ்சி எஸ்டி ஓபிசியில் தகுதியான ஆளே இல்லை, அதனால் அது நிரப்பப்படவில்லை என்று அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவில் பிறப்பின் அடிப்படையில் எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்கெல்லாம் தகுதியானவர்கள் இல்லை. அதைத்தான் வந்து சனாதனம் சொல்லுது. அதைத்தான் pawan kalyan பேசுகிறார். பேசட்டுமே. பொதுவாக சனாதனம்னா அது வந்து அழியாத ஒரு தர்மம் தத்துவம் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சனாதனம் மனித வாழ்க்கையை பற்றி என்ன பேசுது இல்லையா? அனைவருக்கும் கல்வின்னு நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொன்னால் இவன் இவெல்லாம் கல்வி இருக்கக்கூடாதுன்னு அது சொல்லுது இல்லையா? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பேன்னு பாரதி சொன்னான். ஏய், நீ சமஸ்கிருதம் பேசுகிறத ஒருத்தன் கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுன்னு சொல்லுது மனுஸ்மிருதி. அதாவது சனாதனத்தினுடைய ஒரு பகுதியாக மனுஸ்மிருதி இருக்குது. இல்லை மனுஸ்மிருதியை அவங்க வந்து நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சனாதனம் தானே, எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகலாம் அப்படின்னு pawan kalyan சொல்லட்டும் பார்க்கலாம். நம் கம்யூனிஸ்டுகள் வந்து cpim வந்து அதில் பெரும்பகுதியினர் கடவுள் வழிபாடு செய்கிறவர்களும் இருக்கிறார்கள், அப்படி இல்லாமல் இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் நிறையா கோயிலுக்குள்ளே அதுவரை போக முடியாமல் தடுத்து வைக்கப்பட்ட மக்களை உள்ளுக்குள்ளே கூட்டு போனது, சாமிகிட்ட கூட்டு போனது அப்படின்னா யார்? கம்யூனிஸ்டுகள் தான் பண்ணியிருப்போம். அதை மறந்துட்டுலாம் நீங்கள் வந்து பேசக்கூடாது. சும்மா போகிற போக்கில் அவங்க ஏதோ அரசியலுக்காக udhayanithi stalin நான் வந்து அட்டாக் பண்ணுறோன்னு நினச்சிட்டு அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பரந்துபட்ட ஒரு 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 அனைவருக்குமான ஒரு மரபு இருக்குல்ல, அதை அவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க. அதை தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. இவரை விட பெரிய ஆள் தானே modi. modi வந்து இங்கே பேசிட்டு அது ஒன்றும் போனார். இங்கே பேசுனதை விடுங்க, இங்கே குஜராத் மாதிரியான சாரி அயோத்தி மாதிரியான இடத்துல கோயில் கட்டிட்டோம் ராமருக்குன்னு சொன்ன பிறகு நைய புடைச்சி அனுப்புனாங்கல்ல, அவ்வளோதான். நீங்கள் வந்து புதுசாக ராமர் பேரை இவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஊருக்கு ஊருக்கு ஒரு பிள்ளையார் கோயிலும் பிள்ளையார் கோயில் இருப்பாங்க.
ஒரு தெரு தெருவுக்கு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு.
அப்போ தெரு தெருவுக்கு பிள்ளையார் கோயில் இருந்தாருன்னா அப்புறம் எப்படி முருகன் பூமியாக இருக்கும்? இல்லை, எனக்கு புரியலை இது எதுவுமே. அவர் பாவம், அவர் ஒரு வசனம் எழுதி கொடுத்துருக்காங்க, வசனத்தை பேசியிருக்காங்க.
அதே மேடையில் பாஜக தலைவர் nayinar nagenthiran வந்து ஒரு சொல்கிறாரு, ஆந்திராவும் தமிழ்நாடும் ஒன்று, கலாச்சாரங்களில் வேறு வேறு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என் தமிழ்நாட்டில் mgr எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இப்போ pawan kalyan வந்து mgr மாதிரி இருக்காரு அப்படின்னு.
mgr என்னைக்கு துணை முதலமைச்சராக இருந்தார்? mgr இப்போ என்னைக்கு வந்து இன்னொருத்தர் முதலமைச்சராகவும் இவர் அதுக்கு கீழேயும் இருந்தார்? எனக்கு புரியலை ஆக்சுவலாக. mgr அப்படியே இருந்தார். mgr கட்சி ஆரம்பித்த உடனே அவர் ஆட்சி பொறுப்பை கைப்பற்றிட்டார். இவருடைய ஆதரவு எதுவும் அவங்களுக்கு தேவையில்லை, யார்? சந்திரபாபு நாயுடுக்கு. ஆனாலும் சரின்னு அவர் வச்சுக்கிட்டார். நிறையா தோற்றுக்கிட்டே இருந்தோமே அப்படின்னு வச்சுக்கிட்டார். எனவே நயினார் நாகேந்திரனுக்கு நரேந்திர modi வந்து mgr இல்லை. யார் mgr?
pawan kalyan.
pawankalyan தான் mgr. நரேந்திர modi கவனிக்கட்டும்.
இல்லை, இதை பற்றி ஏடிஎம்கேலேருந்து கூட யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா ஏடிஎம்கே mgr உருவாக்கின ஒரு கட்சி, ஏடிஎம்கே சைட்லேருந்து யாருமே அதை பற்றி எதுவும்
பேச மாட்டாங்க. அவங்க பேசுகிறதுக்கான தைரியத்தை அவங்க இழந்துட்டாங்க, அடகு வச்சுட்டாங்க. ஏங்க, ஒரு எதிர்கட்சி அனகாபுத்தூரில் இவ்வளோ பெரிய இது நடந்துகிட்ருக்கு, வீடுகள் இடிக்கப்படுது இல்லையா? நான் வந்து முதலமைச்சருக்கு எதிராக நான் வந்து வாள் வீசுகிறேன்னு வாய் வீசிக்கிட்டே இருக்கார். ஏன் அந்த பக்கத்தில் போய் எட்டி கூட பார்க்கல அவர்? அவர் அதெல்லாம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றியெல்லாம் அவர் கவலை இல்லை. ஒரே விஷயம், அவர் என்ன செஞ்சாலும் சரிதான், மழை பெய்யுதா திமுக தப்பு பண்ணிருச்சு, வெயில் அடிக்குதா திமுக தப்பு பண்ணிருச்சு, குளிர் அடிக்குதா திமுக தப்பு. நீங்கள் டெல்லி முதலமைச்சர் போனார், அது குறித்தான விவாதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த விவாதத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாரு? தமிழ்நாடு 50% நிதின்னு மாநிலங்களை கேட்குறது ரைட்டாக தப்பாக சொல்கிறாரா? சமக்ர சிக்ஷா அபியானுக்கு பணம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை கொடுக்கணுமா வேண்டாமா? கோயமுத்தூர் மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இவர் கோரிக்கை வச்சுருக்காரு, அதை கொடுக்கணுமா வேண்டாமா? இது எதையும் பேசாமல் ஜென்ரலாக பேசிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை. அதில் கூட ஒரு வெள்ளை கொடிக்கு நேரம் வந்து விட்டது, குடும்ப நலனுக்காக தான் போயிருக்காரு அப்படின்ற மாதிரியான.
நான் அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் குடும்ப நலன்னு சொல்லுங்கள், இல்லை எந்த நலன்னு வேணால் சொல்லிக்கங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப தெளிவாக அவர் என்ன பண்ணுறாரு, எதை டைவெர்ட் பண்ணுறாரு, இதை பேசாமல் டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். எதை பேசாமல் வெறுமனே திமுக தலைவர் இப்படி சரியில்லை, அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டாருன்னு அதை மட்டும் பேசிகிட்டு இருக்கார்.
பிரச்சனைகளை பேசாமல்
ஆக்சுவலாக மக்களுடைய அன்றாட வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து அவர் பேசுகிறதுக்கு தயாராக இல்லை.
pawan kalyan அவரிடம் வந்து vijay பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது கூட பெருசாக அவர் வந்து பதில் எதுவுமே அளிக்கல. அதாவது பாஜக tvk வந்து கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா, அதை பற்றிலாம் பேசியிருக்காங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்கும்போது கூட அவர் எதுவுமே பேசாமல் அவர் ஸ்கிப் பண்ணிட்டார்.
அவர் வேறு கட்சி, அவர் எப்படி பாஜக கூட்டணி அமைக்குமா இல்லையான்னு அவர் எப்படி ஜனசேனாவா, ஜனசேனா கட்சி தலைவர் பாஜக, இவங்களுடைய அந்த இரட்டை வேடம் பிடிக்குதா?
ம்
ஏங்க அது பாஜக கேளுங்கன்னு அவர் சொல்லிட்டு போல இல்லையா?
ம்
அப்போ என்ன விஷயம், இவர் வந்து பாஜகவுக்காக வேலை பார்க்குறதுக்கு தனியாக ஒரு இப்போ சில பேர் பிரான்ச்சைஸ் கொடுப்பாங்கள்ல, அது மாதிரி பாஜக வந்து ஒரு பிரான்ச்சைஸ் கொடுத்துருக்கு, அதில் ஒரு ஆள் இவர்.
ம் ம் எவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். நன்றி தோழர்.